எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். மன உறுதி இல்லாதவனுடைய மனம் குழம்பிய கடலுக்கு நிகரானது. அவனிடம் எப்பொழுதும் குழப்பத்திலே இருப்பான். உனக்கு யாருக்கு மனதில் உறுதி இல்லையோ அவன் எப்பொழுதும் குழப்பத்திலேயே இருப்பான் என்கிறார் பாரதியார். உண்மைதான். உறுதி உள்ளவன் தான் நிலையான சிந்தனை இருக்கும். மன உறுதி இல்லாதவனுக்கு நிலையான சிந்தனை இருக்காது. இன்று ஒன்று நினைப்பான், நாளை ஒன்று நினைப்பான், நேற்று ஒன்று நினைத்திருப்பான். நேரத்திற்கு நேரத்துக்கு அவனுடைய மனம் மாறிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் மனத்தில் உறுதி இல்லை. மாறி மாறி நினைப்பதால் மனம் எப்பொழுதும் குழம்பியே இருக்கும். இப்படி போனால் வெற்றி கிடைக்குமா, அப்படி போனால் வெற்றி கிடைக்குமா, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று குழம்பிக் கொண்டே இருப்பான். ஏனென்றால் அவன மனதில் உறுதி இல்லை. உறுதிக்கு மேலே பயம் இருக்கிறது. பயம் இருப்பவன் எந்த முடிவையும் எடுக்க முடியாது. முடிவை எடுக்க முடியாமல் குழம்பியே நிற்பான். இதைத்தான் பாரதியார் சொல்கிறார். மன உறுதி இல்லாதவனுடைய மனம் குழம்பிய கடலுக்கு நிகராகிறார். அவன் குழப்பத்திலேயே இருப்பான். குழப்பத்தை விட்டு அவனால் வெளியே வர முடியாது. ஏனென்றால் அவனுக்கு மன உறுதி இல்லை. மன உறுதி இல்லாவிட்டால் குழப்பம்தான் மிச்சம் என்கிறார் பாரதியார். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.